Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோலேருந்து நம்ம நாட்டு சாமந்தி வந்து ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. நாட்டு சாமந்தினா நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஓப்பன் ஃபீல்டில் எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து அடாப்ட் ஆகிறது தான் நாட்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க. அதே வந்து பூனே சாமந்திக்கும் நாட்டு சாமந்திக்கும் என்ன வித்தியாசம்னு வந்து பார்த்திங்கன்னா, நாட்டு சாமந்தி எல்லா கிளைமேட்டும், அதாவது தருமபுரி, சேலம், சென்னை எல்லா பிளேஸ்க்கும் வந்து வளரும். பட் ஆனால் நாம் வந்து கொண்டு போகிற விதத்தில் மட்டும் இருக்குது. பூனே சாமந்தினா அப்படி கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பிளேஸில் மட்டும் வளரும். சாயில் ரிடியூஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே வந்து க்ளோஸ் பாக்ஸாக எடுத்திருப்பீங்க. பிளான்ட்டு கொஞ்சம் வந்திருக்கும், அதுக்கப்புறம் வந்து சர்வே ஆகாமல் இறந்துருக்கும். பட் ஆனால் இந்த சாமந்தி நம்ம அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாமல் ஃபுல் சாயிலோட கொடுக்க போகிறோம். ஃபைவ் கலர்ஸ் டோட்டலாக வந்து ஃபைவ் கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலர் தான். ஒரு பிளான் ஒரு கலர்ஸ்க்கு ஒன்று வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம், டென் காம்போ வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒருத்தர் ஆர்டர் பண்ணாங்கன்னா எல்லோ, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, ரெட்டு, பேபி பிங்க்கு, அதுக்கப்புறம் பர்பிள், டோட்டலாக வந்து ஃபைவ் கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாமே நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து கலர்ஸ் வந்து சூஸ் பண்ண முடியாது இந்த இடத்துல. ஏன்னா பத்து பேருக்கு மட்டும் சாம்பிள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து வரவேற்பை பார்த்துட்டு நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம். பியூர் நாட்டு சாமந்தி தான், கேரண்டியாக வந்து சொல்ல முடியும். ஏன்னா நான் இந்த பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ரெண்டு அடியாச்சும் எதிர்பார்க்கலாம். ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு அடி வந்து ஹைட் இருக்கும். பிளான்ட்டோட கண்டிஷனு குவாலிட்டி பார்த்தீங்கன்னாவே தெரியும். நிறைய பட்டு இருக்கும். மினிமம் வந்து ஒரு பிளான்ட்ல பத்து பட்டு பதினஞ்சு பட்டுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இந்த டைம் தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டை கொண்டு வந்திருக்கோம். டூ கேஜி பேக்கில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே டூ கேஜியில் வளர்த்துக்கலாம். அதுக்கு மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் வந்து ரீபாட் பண்ணிவிட்டு கவாத் பண்ணிட்டு டிஏபி, எட்டா டிஏபி, மெயினாக எட்டா டிஏபி கொடுத்து வளர்த்திங்கனாவே போதுமானது. பிளான்ட்டு சீக்கிரமாக சர்வே ஆகிடும். இதை தவிர வேறு எந்த ஃபெர்டிலைசரும் வேண்டாம். இப்போ நார்மலாக ஒரு பிளான்ட் வாங்குறீங்கன்னா பூ முடிஞ்சதும் கட் பண்ணிடணும், பிளான்ட்டை கட் பண்ணணும். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா, பூவோடு விட்டிங்கன்னா, எந்த ரோஸாக இருந்தாலும் சரி சாமந்தியாக இருந்தாலும் சரி, பூவோடு அப்படியே இருந்துச்சுன்னா பிளான்ட்டு சீக்கிரமாக சர்வே ஆகாது, இறந்து போயிடும். ஆனால் வந்து பூ எல்லாமே கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து டிஏபி, எட்டா, அதுக்கப்புறம் வந்து சாஃபு, இது மாதிரி வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னாவே நல்லா இன்க்ரீஸ் ஆகிடும். க்ரோத் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு எல்லா கிளைமேட்டுக்கு டா தாராளமாக வந்து அடாப்ட் ஆகும். இப்போ வந்து சென்னை பிளேஸ்ன்னு வந்து எதிர்பார்த்தீங்கன்னா சென்னை ஆர் கோயம்புத்தூர் இந்த பிளேஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து சாமந்தி வந்து அவ்வளோ சீக்கிரம் சர்வே ஆகாது. எல்லாமே க்ளோஸ் பாக்ஸாக தான் மட்டும் வாங்குறீங்க தவிர ஓப்பன் பாக்ஸு வந்து ஒரு சில பேர் மட்டும் எடுக்கிறாங்க. ஏன்னா அது தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வாங்கி வச்சு இறந்துருக்கிறது தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாமே டூ கேஜி பேக்கில் நல்லா ஹெல்த்தி ஸ்டிக்கு வச்சு நியூஸ் பேப்பர் வச்சு கட்டி கொடுப்போம். சேஃபாக வந்துடும். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸ்குள்ளே வச்சு ஓப்பனாகவே கொடுக்குறோம், சேஃபாக வந்துடும். எஸ்டிஆர் ப்ரொபோஷனல், நீங்கள் எந்த கொரியர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷனு ப்ளஸ் வந்து அதோட கலர்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். ஒரு பிளான்ட்டோட சாம்பிள் வந்து நம்ம எடுத்து வச்சு கட்டுறோம். இது வந்து baby pink, light baby pink colour plant வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பத்து மொட்டாச்சு எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியான பிளான்ட்டு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே அடியில் வந்து பிரான்ச்சஸ் காட்டுறேன்.
எந்த இடத்துல வந்து ரெட் ஷூட் எடுக்குதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு கீழேருந்து நல்லாவே வளரும். ப்ளஸ் வந்து அந்த கவருக்கு வெளியவே கவருக்குள்ளவே ரவுண்ட் ஷேப்பில் வரும். ரவுண்ட் ஷேப்லேருந்து வந்து பிளான்ட் அது சீக்கிரமாக வந்து சர்வே ஆகும். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிங்கன்னா போதும். ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணிவிட்டு டிஏபி கொடுத்தீங்கன்னாவே ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரோத் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சீசன் அப்படி இல்லைன்னா மூணு சீசன், அதுக்கு மேலே வந்து பிளான்ட் வந்து சர்வே ஆகாது. எந்த பிளான்ட்டாக இருந்தாலும் ஒரு ரெண்டு சீசன் வந்து கண்டிப்பாக தாராளமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து ஃபார்மிங் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வச்சாலும் சரி, நாட்டு சாமந்தின்னு பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்றுனா எல்லோ கலர் மட்டும் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆயிரும். எப்பயுமே வந்து சீசன் இருக்கும். மற்ற கலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு சீசன். இப்போ வந்து தை மாதம், அதாவது ஜனவரி வரையும் தான் சீசனாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து சீசன் இருக்காது. நீங்கள் வந்து பிடுங்கி போட்டு மறுபடியும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் பூ ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற மொட்டில் மாதிரி எப்பயுமே வந்து பூ எதிர்பார்க்கலாம். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. நீங்கள் இந்த டைமில் வாங்கி வைக்கிறனால கண்டிப்பாக தசராவுக்கு பூ எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பிளான்ட் வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.